சூப்பரா மணக்க மணக்க நம்ம பாலக்கீரை thokku ரெடி ஆயிடுச்சு. கீரைன்னா எப்பயுமே கடைவோம். பட் இன்னைக்கு ரொம்ப எளிமையா இன்னைக்கு thokku செஞ்சு காட்ட போறேங்க. பேச்சுலர்ஸ்லாம் கீரை அதிகமாக செய்ய மாட்டாங்க, ஏன்னா அதுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் செஞ்சு காட்ட போற இந்த பாலக்கீரை தொக்கை யார் வேணாலும் செய்யலாங்க. அதாவது ரத்த சோகை இருக்கிறவங்க, அதிகமாக மாதவிடாய் வர பெண்கள், சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. இதுல நார் சத்தும் அதிகமாக இருக்கு. நல்லா சூடான சாதத்தில் அப்படியே எடுத்து குழச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. ஆமாங்க, பாலக்கீரை வச்சு இன்னைக்கு thokku தாங்க செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையா subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாலக்கீரை thokku செய்யறதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து நல்லா தண்ணியில போட்டு அலசிட்டு இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பாலக்கீரையில நிறைய சத்துக்கள் இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமா இருக்கு. அதாவது ரத்த சோகை இருக்கிறவங்க, அதிகமா மாதவிடாய் வர பெண்கள், சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. இதுல நார் சத்தும் அதிகமா இருக்கு. நான் எடுத்துருக்கிற கீரை அளவு பாத்தீங்கன்னா இப்படி கை அளவுல ரெண்டு கைப்பிடி வருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்ம மற்ற பொருட்களும் எடுத்துக்கணும். இந்த கீரையை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் பெருசா ஒன்று எடுத்து ரெண்டு மூணுமா கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். அடுத்தது அரைக்கட்டி பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். பூண்டு கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். அடுத்தது மீடியம் சைஸ் பழமா ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இதிலே போட்டுடலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது பெங்களூர் தக்காளிங்க, புளிப்பு கம்மியா இருக்கும், நான் ரெண்டு போட்டிருக்கேன். இதே நீங்க நாட்டு தக்காளி போடுறதா இருந்தா ஒன்று போடுங்க போதும். கீரைக்கு அதிகமா தக்காளி இழுக்காது. அடுத்தது மிளகாய் பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுறது காஷ்மீர் மிளகா பொடி, ஸோ காரம் கம்மியாக தாங்க வரும். நீங்க நார்மல் மிளகாய் பொடி போடுறதா இருந்தா ஒரு டீஸ்பூன் போடுங்க போதும். அடுத்தது மல்லிப்பொடி மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுல ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதுல தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், தக்காளியில இருந்து தண்ணி வரும், அதே போதுங்க. இதை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டா போதும். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ thokku செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த thokku ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க. நம்ம நல்லா திக்கா செய்ய போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். இதிலே கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுது. சும்மா ஒரு அஞ்சாறு வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாங்க, ரொம்ப போடக்கூடாது. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தாங்க இருக்கணும். அடுத்தது தோலோடு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாங்க.
பூண்டு இது கொஞ்சம் நிறையா போடணுங்க. ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாம். இந்த சூட்லேயே பூண்டு செவந்துடும், போதுங்க. அடுத்தது ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா கூடி குறைச்சி போட்டுக்கோங்க, போதுங்க. இனிமேல் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றிடலாம். அடுத்தது பெருங்காய பொடி அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், இதிலே போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இந்த மசாலா பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். ரெண்டு டு மூணு நிமிஷம் ஆகும் இது வதங்கிறதுக்கு. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் கசிஞ்சிடுச்சிங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இனிமேல் நம்ம கீரை போட்டுடலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டுங்க. இப்போ பார்க்க கீரை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இது சுருங்குச்சுன்னா அப்படியே கொஞ்சமாக தாங்க வரும். இது நல்லா சுருங்கி அப்படியே வத்தி வரணுங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். இந்த கீரையிலேருந்தே தண்ணி வரும், அதே போதும். இது நல்லா thokku மாதிரி தான் நம்ம செய்யணும். ஸோ அதனால தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா இதோட டேஸ்ட்டே போயிடும். பார்த்தீங்களா, கீரை சுருங்க சுருங்க அப்படியே இலக்கி வருது கிரேவி. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அடுப்பணல் மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. கிளறி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் அனல்லே கொதிச்சு வரட்டுங்க. எண்ணெய்லாம் அப்படியே கசிஞ்சு வெளியே வரட்டும். எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். நம்ம thokku நல்லா சுண்டிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சுண்டுனா போதுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம பாலக்கீரை thokku ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றேங்க. வாவ், பார்க்கும்போதே எப்படி இருக்கு பாருங்க. ம் சாப்பிடணும்னு தோணுதில்ல. நல்லா சூடான சாதத்தில் அப்படியே எடுத்து குழச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நாக்குக்கு இதமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா சேனல்லையுமே இது செஞ்சு போடுறாங்க. நம்ம ஏன் இதை செய்யணும்னு நினச்சேன். ஆனால் உங்களில் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்கள் ஸ்டைலில் பாலக்கீரை thokku செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கீரை சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கீரையை ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்க வேண்டாம், அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் போயிடும். ஸோ கீரை போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு நிமிஷம் கம்மியான அனல்லே அதை கொஞ்சம் வதக்குனா போதுங்க. அதாவது கீரையில இருக்கிற பச்சை மணம் போய் கொஞ்சம் சுண்டி வந்தா போதும். ஸோ தண்ணி ஊத்துனாலே சீக்கிரமா இது சுண்டிடுங்க. அதே மாதிரி கீரையை கொஞ்சம் பொடி பொடியா கட் பண்ணி போடணும், அப்பதான் சீக்கிரமா வேகும். கீரையை அலசும் போது முக்கியமா ஒரு டிப்ஸ் கவனிச்சுக்கோங்க. கீரையை பொடியா கட் பண்றதுக்கு முன்னாடியே தண்ணியில கீரையை போட்டு நல்லா அலசின பிறகுதான் நீங்க கீரையை கட் பண்ணணும். நீங்க பொடியா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில போட்டு அலசுனீங்கன்னா கீரையில இருக்கிற சத்துக்கள் நிறைய வேஸ்டா போயிடுங்க.
அதே மாதிரி நம்ம மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, ஸோ அதுவும் ரொம்ப முக்கியம். அளவா போடணும். ஒரு சிலர் தக்காளி புளியெல்லாம் போட மாட்டாங்க, பட் ப்ளீஸ் போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். தக்காளி இல்லைன்னா ஒரு புளிப்புத்தன்மை இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சமா நம்ம புளி தண்ணி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்த்து பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லாம் அளவா தான் போடணும், அப்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். நான் வந்து இதுக்கு வெறும் மிளகா பொடி மல்லிப்பொடியும் போட்டு, ஈவன் நீங்க குழம்பு மிளகா பொடி கூட இதுக்கு போடலாம். நான் அந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கேன், ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க சூப்பரா செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். வா, சூப்பராக இருக்கும். அந்த பூண்டோட மனம் அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் cook with sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.